பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தை இருபத்தி ஐந்து. உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்திற்கு கூட்டி செல்லும் போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. புதிய நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, எங்களுடைய ஜெபத்தை கேட்டு அநேக இடங்களில் நல்ல மழையை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுடைய உள்ளத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுகின்றீர். உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்கின்றீர். அவருடைய மன்றாட்டை நீர் ஒரு நாளும் புறக்கணிக்காத தெய்வமாய் இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அநேக பிள்ளைகளை நீர் சாட்சியாய் நிறுத்தியிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு எதிரியாய் இருந்தவர்களை கூட எங்கள் சார்பாக நீர் வர வைத்ததற்காக உமக்கு நன்றி. குடும்பத்தில் அமைதியை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். குடும்பத்தில் சமாதானத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு எதிராய் செயல்பட்ட ஒவ்வொருவரையும், எங்களுடைய விரோதிகள் எல்லோரையும் எங்களை தேடி வர செய்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆனாலும் தகப்பனே, சில நேரங்களில் எங்களுடைய கோபங்களும் அகந்தைகளும் உமது ஆசீர்வாதம் எங்களுக்குள் கடந்து வர தடையாய் இருக்கின்றது. எனவே இந்த நாளிலே நாங்கள் எங்களையே உம்மிடம் அர்ப்பணித்து ஜெபிக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீர் அப்புறப்படுத்திடுவீராக. ஆண்டவரே, இதுவரை நீர் எங்களோடு கூட பயணித்ததை போல் இன்னும் நீர் எங்களோடு பயணிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் எங்களால் இந்த உலகத்தில் வாழ முடியாது, வாழ்ந்திருக்க முடியாது. எதிர்காலத்தை குறித்த ஒரு பயமும் வந்துவிடும் தகப்பனே. எனவே நீர் எங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய அனைத்தையும் நிறைவேற்றுவீராக. நீர் எங்களோடு இணைந்து செயலாற்றும் பொழுது உண்மையிலே வெற்றி பெற்ற பிள்ளைகளாய் எங்களால் இந்த உலகத்தில் வாழ முடியும். ஆண்டவரே, எங்களை வாழ வைத்திருக்கின்றீர். எங்களுடைய வாழ்க்கையிலே படிக்கக்கூடிய காலகட்டங்களிலே நன்றாக படிப்பதற்கு அறிவாற்றலை கொடுத்திருக்கின்றீர், வெற்றியை கொடுத்திருக்கின்றீர், நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர், அருமையான தாய் தந்தையரை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆனாலும் ஆண்டவரே, அநேக முறை உமது அழைப்பை மறந்து உமக்கு எதிராக பாவம் செய்து மீண்டும் மீண்டும் ஆண்டவரே உம்மை கல்வாரியில் வேதனைப்படுத்தி கொண்டு இருப்பதை எங்களால் உணர முடிகின்றது. ஆனாலும் ஆண்டவரே, அந்த பாவ பழக்க வழக்கத்தில் இருந்து எங்களால் வெளியிலே வர முடியவில்லை. இந்த நாளிலே நாங்கள் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் அது கல்வாரி சிலுவையிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய பாவம் எங்களுடைய கண்கள் முன்பாக இருக்கின்றன. எங்களுடைய தீமையான செயல்கள் அனைத்தும் எங்களோடு பயணிக்கின்றன. நாங்கள் செல்கின்ற இடமெல்லாம் எங்களுடைய தீமைகள் எங்களை சூழ்ந்து இருக்கின்றன. நன்மைகள் செய்ய நினைத்தாலும் நன்மைகள் செய்ய முடியவில்லை. ஜெபிக்க நினைத்தாலும் எங்களுடைய தீய சிந்தனைகள் எங்களை முழுவதுமாக ஜெபிக்க முடியாதபடி அழுத்தி கொண்டு இருப்பதை உணர முடிகிறது சுவாமி. தகப்பனே, உம்மை நாங்கள் வேதனைப்படுத்திய காரணத்திற்காக உமக்கு நன் உமக்கு நாங்கள் உம்மிடம் மன்னிப்பு கேட்டு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய தாய் தகப்பனை கஷ்டப்படுத்தும் பொழுது அநேக பேருக்கு கஷ்டமாக இருக்கலாம். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தாய் தகப்பனுக்கு அது ஒரு கஷ்டமாக தெரிவது தெரிவதில்லை. ஏனென்றால் அவர்கள் பொறுமையோடு அவற்றை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய பிள்ளைகளை மன்னிக்கிறார்கள். அதே போல் தகப்பனே, நீர் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை மன்னிக்கின்றீர். நீர் ஒவ்வொரு நாளும் எங்களை ஏற்றுக்கொள்கின்றீர். நீர் ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட இருந்து என் மகனே மகளே, இது தவறு என்று சுட்டி காண்பித்து எங்களை மீண்டும் உமது அன்பு பிள்ளைகளாய் உருமாற்றுகின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நீதிமன்றங்களில் பயண பயணம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய, பணியாற்றி கொண்டு இருக்கக்கூடிய நீதிபதிகள் ஆண்டவரே, அங்கு இருக்கக்கூடிய அந்த அட்வொகேட் என்று சொல்லக்கூடிய வக்கீலை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கொமஸ்தாவை ஒப்பு கொடுக்கின்றேன். அநேக பேர் பணத்திற்கு துணை போய் ஆண்டவரே நீதியை புரட்டி பேசுவதை நாங்கள் அறிந்து இருக்கின்றோம். தவறு செய்யாதவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு இருக்கிறார்கள். நேர்மையோடு வாழ்ந்தவர்கள் கூட தவறான தீர்ப்புக்கு உள்ளாகி ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையை துளைத்து கொண்டு அவர்கள் சிறைச்சாலையில் இருப்பதை உணர முடிகின்றது. இந்த நாளிலே யார் யாரெல்லாம் நீதிமன்றங்களில் ஒப்பு வேலை செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களை தூய்மைப்படுத்திடுவீராக ஆண்டவரே. அவர்கள் பரிசுத்தம் அடைந்து நேர்மையோடும் உத்தமத்தோடும் அவர்கள் பணி செய்து பணத்திற்கு துணை போய்விடாதபடி இருக்கக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது அன்பும் இரக்கமும் கருணையும் எப்பொழுதும் கூட கடந்து வரட்டும். ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுக்கு எதிராய் செயல்படக்கூடியவர்களோடு சேர்ந்து நாங்களும் தவறில் விழுந்து விடாதபடி அவர்களோடு உடன்பாடு செய்து நல்லதொரு வாழ்க்கை வாழக்கூடிய வல்லமையும் பலத்தையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, இணைச்சட்டம் இருபதாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதுவே, படைத்தலைவர்கள் சிரன் அடைந்து தன் வாயில்களை உனக்கு திறந்தால், சரண் அடைந்து தன் வாயில்களை உனக்கு திறந்தால் அதிலுள்ள மக்கள் எல்லாரும் உனக்கு அடிமையாகி உனக்கு பணிவிடை செய்வர் என்று நீர் வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, அநேக மக்களை எங்கள் சார்பாக நீர் அழைத்து வந்திருக்கின்றீர். அநேக மக்களை எங்களோடு இணைந்து செயலாற்ற செய்திருக்கின்றீர். அநேக மக்களோடு நாங்களும் இணைந்து செயலாற்ற எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலை என்று பாராதபடி என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் அன்பு உள்ளங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த மூன்று மணி ஜெபத்திலே அநேக அற்புதங்களை செய்கின்றீர். அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையை தொட்டிருக்கின்றீர். அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உடன்பட்டு அவர்களோடு இணைந்து நீர் செயலாற்றி இருக்கின்றீர். அந்த தருணத்திற்காகவும் உமக்கு நன்றி தகப்பனே. தொடர்ந்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே ஏதோ ஒரு எண்ணத்தோடும் என் ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வார், என் ஆண்டவரை தேடி வந்திருக்கின்றேன், என் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார் என்று சொல்லி ஆண்டவரே ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்பட வேண்டும் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, நாங்கள் அமைதியோடு வாழ வேண்டும் அப்பா. ரோமியர் பனிரெண்டு பதினெட்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இயலுமானால் உங்களால் முடிந்தவரை எல்லாரோடும் அமைதியுடன் வாழுங்கள் என்கின்ற வார்த்தையின்படி நாங்கள் அமைதியோடு வாழவும் எல்லாரோடு இணைந்து இருந்து என் ஆண்டவரை போற்றி புகழவும் குடும்ப ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். இந்த நாளிலே நாங்கள் கைவிடப்படாதபடி உமது அன்பும் இரக்கம் எங்களோடு கூட இருக்கவும், உமது மகனுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழவும், ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடும் பொழுது எங்களுடைய ஜெபம் விண்ணகத்தை நோக்கி செல்லவும், இறந்த ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அந்த ஆத்துமாக்கள் நித்திய இளைப்பாறுதலை பெறவும், நோயாளிகளுக்காக ஜெபிக்கும் பொழுது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை தொடவும் நீர் பரிந்து பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜேஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.